ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
கடவுளே, இன்னைக்கும் நல்ல பொழுதா இருக்கணும்ப்பா.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? 2 வாரமாக வந்துட்டு வீடியோ போடவே இல்லை. அதுக்கான ரீசன் வந்து நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லிட்டேன். வீடு சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்துட்டு 2 வாரமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பேக்கிங் வந்து இருந்தது. பேக்கர்ஸ் வந்து புக் பண்ணியிருந்தாலும் ஒரு சில ஐட்டம்ஸ் வந்துட்டு அது நம்மளே பேக் பண்ணால் தான் அதுக்கான திருப்தி நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பேக்கிங் இருக்கிறதுனால 2 வாரமாக வந்து வீடியோ போட முடியல. ஆஸ் யூஷுவல் இந்த கேமராமேனும் வந்துட்டு சரியாக கோஆப்ரேட் பண்ணுறது கிடையாது.
ஆமா, இப்ப என்ன சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால?
ஸோ அதனால் வந்து சாட்டர்டேக்கான விளாக் தான் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்ருக்கோம். காலையிலே வந்துட்டு ஒரு ஹெல்த் ட்ரிங்க் மாதிரி குடிச்சிக்கலாம். ஏன்னா சுத்தமாக வந்துட்டு சம்மர் வந்துட்டு ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதனால் ஏதாச்சும் இந்த லிக்விட் வந்துட்டு எதாவது குடிச்சிட்டே இருங்க. நம்மளுக்கு வந்துட்டு அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு ஆல்ரெடியே வந்து சுத்தமாக இம்யூனிட்டி பவரே கிடையாது. ஸோ அதனால் வந்து நெல்லிக்காய் வந்துட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இன்றைக்கி நான் நெல்லிக்காயிலே வந்து மோர் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் காலையிலே வந்துட்டு செஞ்சு வச்சிடலாம். நீங்கள் வந்துட்டு காலையில் மதியம்னு சொல்லிட்டு எப்போ வேணாலும் ட்ரிங்க் வந்து குடிச்சிக்கலாம். தண்ணி மாதிரி வந்துட்டு நிறைய தண்ணி ஊற்றி வாட்டர் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இது காலையில் பண்ணுறதுக்கு காரணமே வந்துட்டு கேமராமேனுக்காக தான். ஏன்னா கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு ட்ரிங்க் மாதிரி ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணியிருந்தேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், நான் வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். உங்களுக்கு கொத்தமல்லி வேணால் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா சேர்க்கலை. ஏன்னா பச்சை மிளகா வந்து செட் ஆகாது. காலையிலே வந்துட்டு அந்த அளவுக்கு காரம் எனக்கு செட் ஆகாது. அதனால் நான் பச்சை மிளகா சேர்க்கலை. நெல்லிக்காய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி துருவிட்டு அதை நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தயிர் சேர்க்கணும். ஏன்னா தயிர் வந்துட்டு கையிலே வந்து பீட் பண்ணுறதா இருந்தாலும் பீட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி நீங்கள் நல்லா வந்துட்டு அடிச்சிங்க அப்படின்னா மோர் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு நல்லா வந்து கலக்கி வச்சிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் குடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் வந்து நம்ம கேமராமேனுக்கு கொடுத்துருவோம்.
ஆஹா, காலங்காத்தால கண்குள்ளா காட்சியா இருக்குடா.
இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். வெளியில் வந்துட்டு போகிறது, அதுவும் இந்த மாதிரி மதியம் எக்ஸாக்டாக வந்துட்டு 12 to 3 அது வந்து குறைச்சிக்கோங்க. சப்போஸ் வந்துட்டு அந்த டைமில் ஏதாவது போகிற ஒர்க் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நிறைய தண்ணி குடிச்சிட்டு போங்க. இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாவது ஜூஸ் மாதிரி கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா வெயில் வந்து அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இது நம்ம சேனல் சார்பாக ஒரு அட்வைஸ் தான். இந்த ட்ரிங்க்கு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய்லாம் வந்துட்டு ஒரு சில பேருக்கு வந்துட்டு சக்கை மாதிரி கடிப்படும். அது வேணான்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அதை முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு சூப்பர் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ண போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே நம்ம பேக் பண்ணதுனால நான் மாவுலாம் போடலை. ஏன்னா இன்னும் ஒரு 5 டேஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து குயிக்காக வந்துட்டு வீட்டில் இருக்கிற பொருள் எப்படியாவது தீர்த்துக்கணுன்றதுக்காக ஒன்று ஒன்றா நான் தீர்த்து கட்டிகிட்டு இருக்கேன். சரி அங்கே போய் ஃபுல்லாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ரவா இட்லி தான். இன்ஸ்டன்ட் ரவா இட்லி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இந்த இன்ஸ்டன்ட் ரவை இட்லி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, நீங்கள் வந்து கடலைப்பருப்பு, முந்திரின்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பிடிச்சவங்க வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்துட்டு செவந்து வந்ததுக்கப்புறம் கூடவே வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து வறுத்துக்கணும். இது வந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்துச்சுன்னா தான் வந்து வெங்காயம் க்ரன்ச்சியாக இருக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரம் இட்லிலாம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் இதுக்கு ஆப்டாக இருக்கும். இது கலருக்காக கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு நான் ரவை சேர்த்துக்கிறேன். ஏன்னா 2 பேர் மட்டுன்றதுனால ஒரு 4லேருந்து 5 இட்லி, 6 இட்லி கரெக்டாக வந்துச்சு. அதனால் 3 3 கரெக்டாக இருக்கும். இதை முடிச்சுட்டு வேறு நம்ம வந்து புது வீட்டுக்கு போகணும். அங்கே வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்குது. சார் அதுக்காக போகலான்றதுக்காக பிரேக்ஃபாஸ்ட் இங்கே முடிச்சாச்சு. மதியம் வந்து வெளியில் தான் சாப்பிட போகிறோம். அதனால் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த ட்ரிங்க்கு மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா அங்கே வந்துட்டு குடிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அங்கே ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். க்ளீனிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கோம். அதனால சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணேன். இந்த ரவையை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். அந்த வறுக்கும் போது நல்லா வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் வந்து இந்த ரவையை எடுத்தால் மட்டும் போதும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் நீங்கள் அளந்தீங்களோ அதே கப்பில் வந்துட்டு தயிர் வந்து அளந்துக்கணும். நல்லா கட்டியான தயிர் சூடாக இருக்கும்போதே கலந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூடவே வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்துட்டு தண்ணி அளவு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு, எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ரவை போட்டோமோ அந்த அளவுக்கு தான். இதுக்கு வந்து தண்ணி அளவுலாம் எதுவும் கிடையாது. ரொம்ப திக்காக வேணுனாலும் திக்காக இட்லி வரும். இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விட் இருந்துச்சுனாலும் லிக்விட் வரும். ஆனால் இது வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊறி வரணும். அப்போ தான் நல்லா வந்துட்டு டபுளாகி வரும். ஒரு ரவை வந்து டபுளாகி வரும்போது கொஞ்சம் மாவு வந்து திக்காக ஆரம்பிச்சிருக்கும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். கூடவே வந்துட்டு தேங்காய் சட்னி வந்து சூப்பராக இருக்கும் இந்த சட்னிக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கார சட்னிலாம் வந்து அரைச்சிக்கோங்க. பொடி மாதிரி வச்சு அந்த மிளகா பொடி போட்டு செய்வாங்களா, அது வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு ஆல்ரெடி நம்ம தயிர் போட்டிருக்கிறதுனால புளிக்கும். இதுக்கு தக்காளி சட்னி வந்து கண்டிப்பாக நல்லா இருக்காது. ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இட்லி ஊற்றிக்க வேண்டியது தான். டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு முந்திரி, திராட்சை அது உங்களோட விருப்பம். இஞ்சி போட்டிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு உப்புமா செஞ்சுக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்துட்டு அடை மாதிரி செஞ்சுக்கலாம், குழி பணியாரமாக செஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த ஒரு பேட்டரை வச்சு நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இதுவே நல்லா தண்ணி மாதிரி லிக்விடாக தண்ணி ஊற்றி நல்லா முருகலாக வந்து தோசையும் ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு சரி சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக கொஞ்சம் இட்லி ஊற்றிட்டேன். இட்லி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிடும்போது அந்த புளிப்பு அதோட டேஸ்ட் வந்துட்டு அது நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா இதுக்கு வேறு வழி இல்லை, கொஞ்சம் பொருள்லாம் இருக்குது, அதெல்லாம் தீர்த்து கட்டணுன்றதுக்காக ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தீர்த்து கட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் ரவை பாக்கெட் இருந்ததுனால இந்த இன்ஸ்டன்ட் செஞ்சுருந்தேன். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் நிறைய போட்டாச்சு, இருந்தாலும் வந்துட்டு சரி போடலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி நான் போட்டிருந்தேன். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து புது வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோவில் காமிக்க போகிறேன். ரொம்பலாம் இல்லை, அந்த கிச்சன் க்ளீன் பண்ணுறது தான் காமிக்க போகிறேன். ரூம் ஃபுல்லாக வந்து இல்லை, கிச்சனை மட்டும் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுறது மட்டும் காமிக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலே வந்து வீடியோ எடுக்கலை. ஏன்னா வந்து ரொம்ப பயங்கரமான அனலாக இருந்துச்சு. அதனால் வீடியோ வந்து அங்கே அந்த டைமில் எடுக்க முடியல. அதனால் ஃபோனும் சார்ஜ் இல்லை, அதனால் எடுக்க முடியல. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாமா? டன்டடன், இதுதான் நம்மளோட புது கிச்சன். இனிமேல் இங்கே தான் நம்ம சமைக்க போகிறோம். இது வந்து க்ளீனிங் வந்து ரொம்பலாம் க்ளீன் பண்ணி கொடுக்கல. சுத்தமாக வந்துட்டு எனக்கு பிடிக்கவே இல்லை. அது எப்பயுமே இருக்கிறது தான். இந்த வீட்டுக்கு வரும்போது நாங்கள் அப்படி தான் க்ளீன் பண்ணிட்டு தான் வந்தோம். இதுக்கும் வந்துட்டு நம்ம வந்துட்டு புக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து க்ளீனிங் கிச்சனு, அதுக்கப்புறம் தான் வந்து ஃபுல் க்ளீனிங் வந்த மாதிரி சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு க்ளீன் மட்டும் கிச்சன் மட்டும் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. டஸ்ட்டுன்னு சொல்கிறத விட இந்த எண்ணெய் பசெல்லாம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. மெயினாக எனக்கு ஃபுல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருந்தேன். அதனால தான் வந்துட்டு ஃபுல்லாமே வந்துட்டு சூப்பராக க்ளீன் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் கொஞ்சம் திருப்தி இல்லைனாலும் நம்ம சரி யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாமே அப்படின்றதுக்காக இன்னைக்கு க்ளீனிங் வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும் அப்படின்னா விளாகுன்னு வந்தாச்சுன்னா நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் சொல்லி தான் ஆக்கணும். இது வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு ஹஸ்பண்டுக்கு பிடிக்கலை. இருந்தாலும் இதுதான் என்னோடய ப்ரொஃபஷனல் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அவர் வந்து இந்த கேமரா எடுக்கிறது ஒத்துக்கிறது. ஃபஸ்ட்லாம் வந்துட்டு நானே தான் மேக்ஸிமம் வந்து ட்ரைபேட் வச்சு யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது நான் வந்து என்னோடய ப்ரொஃபஷனலாக ஆக்கினதுனால வந்துட்டு அவரும் வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் கண்டிப்பாக நான் ஏதாவது பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதுன்னா எனக்கு வீடியோவிலே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நான் வந்து நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு அடுத்த இந்த வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இது அதுவும் இப்போ நாங்கள் இருக்கிறதும் ரெண்டல் வீடு தான். இப்போ நாங்கள் போகிறதும் ரெண்டல் தான், சொந்த வீடுலாம் கிடையாது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வரப்போகிற வீடியோஸ்லாம் வந்துட்டு இங்கே தான் நம்ம எடுக்க போகிறோம். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது. உங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ ரொம்ப ரொம்ப சின்னது தான், ஏன்னா டைம் இல்லை. நம்ம வந்துட்டு அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ப்ராப்பராக அதுக்கப்புறம் கேமராமேனோட ஹெல்ப் வந்து கொஞ்சம் வச்சுக்கிட்டாலும் நம்ம கொஞ்சம் ட்ரைபேட் வச்சு நானே வந்துட்டு மறுபடியும் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து இறக்க போகிறேன். ஏன்னா இன்ஸ்டாவும் நான் அப்படியே விட்டுட்டேன், ஷார்ட்ஸும் அப்படியே விட்டுட்டேன். இந்த பிஸிலே வந்து பேக்கிங்கு, ட்ரெஸ் பேக்கிங்குன்னு சொல்லிட்டு நிறைய போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நான் கொஞ்சம் என்னோடய சாரீ பேக்கிங்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு நெக்ஸ்ட்டு க்ளீனிங் ஒர்க்லாம் வந்துட்டு கொஞ்சம் நான் காமிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு சமையல் வந்துட்டு காமிக்கிறதோட எனக்கு இதுதான் வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம போகும்போதே வீடியோ எடுத்துடுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்குது. சமைக்கிறது வந்து நான் ரெடி பண்ணணும், கிச்சனை க்ளீன் பண்ணணும். ஏற்கனவே நிறைய பண்ணியாச்சு க்ளீனிங். இப்போ அப்படியே எம்டியாக இருக்குது வீடு ஃபுல்லாக. அதனால தான் வந்து குக்கிங் வந்து சரியாக எடுக்க முடியல. அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு நிறைய ரெசிபிஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மாவோட சமையல் புக்கே என்கிட்ட வந்துருச்சு. அப்புறம் என்ன, விதவிதமான டெய்லி சமையல் தான். வேற ஒரு வித்தியாசமான ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். அதாவது வேற ஒரு வித்தியாசமான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.
Recipe.